கன்னியா ராசி உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இப்போ சனி பகவான் 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடமான கண்டகஸ்தானம் உங்களுடைய நண்பர்கள், மனைவி, கூட்டாளி ஸ்தானத்துக்கு போகிறார். இப்போ எடுக்கும்போது என்னென்னா, மன வாழ்க்கையில் சின்ன சின்ன கசப்புக்கள், மருத்துவ செலவுகள் உண்டாகும். குழந்தைகள் ரீதியாகவும் சிறு கசப்புகள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. வெளியூர் வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறவங்களுக்கு, உறவுகளை பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் இருக்காது. நீங்கள் எடுக்கக்கூடிய வேலையில் முதல்ல இருந்ததை விட இப்போ கொஞ்சம் சிரத்தை எடுத்து நிறைய வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். ஜாலியாக ஃப்ரீயாக இருக்க முடியாது. அப்போது உறவுகள் ரீதியாக பெரிய இனிமை இருக்காது, பெரிய கசப்புகளும் இருக்காது. ஆனால் பொருளாதாரத்துக்காக நிறைய போராடி நிறைய வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதை ரொம்ப கடுமையாக போராடி தான் அதை அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மொத்தத்தில் இந்த கண்டகச்சனி காலகட்டம் சிறு மருத்துவ செலவுகள் வரும்.